Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் கமகமன்னு டேஸ்டியான வெஜ் பிரியாணி எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம் வாங்க. நான் இன்றைக்கி வெஜ் பிரியாணியை குக்கரில் தாங்க செய்ய போகிறேன். அதுக்காக ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் நெய், மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ரெண்டு பிரியாணி இலை, ரெண்டு பட்டை, லவங்கம், சோம்பு, நட்சத்திரப்பூ, ஏலக்காய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சோம்பு பொரிஞ்ச உடனே நாலு பச்சை மிளகாவை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்காக நாம் ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணி விட்டால் நல்லா சீக்கிரம் வதங்கிடும். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் மூணு பெரிய தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நல்லா குழைய வதக்கிக்கலாம். நல்லா குழஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதோட புதினாவையும் சேர்த்து அரைச்சிருக்கேன். பசங்க வந்து புதினா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி செஞ்சிங்கன்னா பிரியாணி டேஸ்ட்டாகவும் அதோட பசங்க வந்து புதினா சாப்பிட்டா மாதிரியும் இருக்கும். நான் இன்றைக்கி வந்து நாலு காய்கறி எடுத்திருக்கேன். ஒன்று பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி. இந்த நாலு காயும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். காயெலாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் தயிர், ஆஃப் லெமன் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொட்டை இல்லாமல் எடுத்துக்கோங்க. கொட்டை உள்ளே விழுந்துடுச்சுன்னா கசப்பாக இருக்கும். அந்த லெமனை பிழிஞ்சு விட்டு நல்லா கிளறிக்கோங்க. ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூளும் ரெண்டு ஸ்பூன் பிரியாணி மசாலாவும் நான் போட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு காரம் கம்மியாக வேணும், பசங்க சாப்பிட மாட்டாங்க காரம் அதிகமாக இருந்தால். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் நார்மல் ரைஸில் தாங்க பிரியாணி செஞ்சுருக்கேன். பிரியாணி அரிசி எடுக்கலை. அது இந்த அரிசி வந்து அரை மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்திருக்கேன். இந்த கிரேவிலேயே அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா இதில் இருக்க உப்பு காரம் எல்லாமே வந்து இந்த பிரியாணியில் நல்லா இறங்கிடும். அதுக்காக நான் இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். நான் இந்த கிளாஸில் மூணு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சுக்கலாம். பிரியாணி ரைஸாக இருந்தால் ஒரு கிளாஸ் அரிசிக்கு நீங்கள் ஒன்றரை கிளாஸ் தண்ணி வச்சாவே போதும். இந்த மாதிரி கொதி வந்த உடனே உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. மேலே மல்லித்தழையை தூவி விட்டு மூடி போட்டுக்கலாம். நான் வந்து ரெண்டு விசில் வைக்கிறேன். ஏன்னா அரை மணி நேரம் அரிசி ஊறிச்சு. உங்கள் அரிசி எப்படின்னு பார்த்து நீங்கள் எத்தனை விசில் வச்சுக்கணுமோ வச்சுக்கோங்க. சூடாக கமகமன்னு டேஸ்டியான வெஜ் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். மசாலா எல்லாமே அடியில் தங்கியிருக்கும். அதை எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி வெஜ் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.